நான் வந்து யாழ்ப்பாணம் முடிக்கிறேன். இடையில வந்து உடையார்கட்டில் மழை ஃபுல்லாக வெள்ளம் பாஞ்சு வந்து பாருங்க. கோயில் அடி எப்படி இருக்குதுண்டு வீடு ஃபுல்லாகவே தண்ணி பாயுது பாருங்க. இங்கே எவ்வளவு தண்ணி பாருங்க, இடுப்பு மட்டும் தண்ணி நிற்கிது. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் உடையார்கட்டு பிரதேசத்தில் தான் நிற்கிறேன். வந்து இந்த அதாவது இந்த புயல் காரணமாக பெய்த மழையால் வந்து இந்த ரோட்டெல்லாம் வந்து குறுக்கெடுத்து வந்து வெள்ளம் பாஞ்சு கொண்டு இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த மழையால் வந்து நிறைய மக்கள் வந்து எங்களுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது இந்த இடங்களை கடந்து போகிறதுக்கு. இதை பார்க்குற உறவுகள் வந்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட தெரியப்படுத்தி அதுக்கு ஒரு வழி பார்க்கணும்னு நான் இதில் கேட்டுக்கொள்கிறேன். அந்த இடங்களை காட்டணும் எப்படி இருக்குன்னு பாருங்க. நேரடி பாருங்க, அங்கே இருந்து டிராக்டர் இங்கே கொண்டு வந்து அதில் விட்றாங்க போல இருக்கு. வாகனங்களை ஏற்றி கொண்டு வந்து பாருங்க, மோட்டர் சைக்கிள்லாம் ஏற்றி கொண்டு வரீங்க. இங்கே பாருங்க எப்படி தண்ணி பாயுதுன்ட்டு ஃபுல்லாகவே பாயுது. இங்கே ரோட்டை குறுக்கெடுத்து பாஞ்சு கொண்டு இருக்குங்க. இப்போ ஒரு ஆளை தள்ளக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது இந்த வெள்ளம். இது சரியா வந்து இந்த உடையார்கட்டு அந்த மூங்கிலாறு பகுதின்னு சொல்லி மூங்கில் இருக்கிற இடத்துல அதுக்கு முன்னுக்கு இருக்க அந்த கோயிலெல்லாம் பாருங்க, இதில் மூடி கிடக்கு. நான் காட்டுறேன் முன்னுக்கு உங்களுக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த பாலத்தை பாலத்தை மட்டத்தோட பாயுது தண்ணி. கிட்டத்தட்ட இதில் உள்ளுக்குள்ளேயே பாலம் வந்து ஒரு எப்படியும் ஒரு பத்தடி கீழே இருக்குது இந்த பாலம். பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இங்கே இந்த கோயிலை பாருங்க, அதில் முன்ன காட்டுறேன். இந்த தண்ணி ஒரு சத்தம் கேட்குதுண்டு பாருங்க. இந்த சைடில் பாருங்க, இங்கே எப்படி பாயுதுண்டு பாருங்க தண்ணி. இந்த கோயிலை பாருங்க, இவ்வளோ கோயில் ஃபுல்லாகவே தண்ணி மேய் பாஞ்சோன்னு இருக்குது. யாரும் கடந்து போயிடா சூழ்நிலையில இருக்கணும். அங்கெல்லாம் அப்படியே கூட பாயுது பாருங்க. அதில் காட்டுறேன், சூன் பண்ணி சூன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இங்கே அந்த இடத்துல பாருங்க, இந்த வாகனம் வருது பாருங்க. அதுக்கு அங்கால போயில அந்த அதில் ஒரு வாகனம் ஒன்று மாட்டுப்பட்டு நிற்கிது, போயிடாம தெரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, இந்த இந்த வாகனம் வந்து மாட்டுப்பட்டு நிற்கிது, அங்கால போயிடாம வந்து அப்படி பாயுது வெள்ளம். டிராக்டர் தான் இப்போ அங்கால ஏற்றி பறிச்சு கொண்டது ஆக்களை.
இந்த இடத்து இந்த பாலத்திலேருந்து அந்த அதாவது உடையார்கட்டு டவுனுக்கு போகிற இடத்துக்குள்ளே தான் அந்த இடையில இருக்கிற அந்த பிரதேசத்துக்குள்ளே தான் வெள்ளம் பாஞ்சு இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. அண்ணா எங்கே போக வந்து நிற்கிறீங்க?
அங்கே போவோம், அங்காட்டு போவோம்.
எங்கால
இந்த ஊரை இந்த தண்ணிக்கா
தண்ணி ஏண்ணா எப்போ நேற்று பெய்த மழையோ இல்லாட்டி?
என்னட்டு தெரியல. நான் நேற்று போகல இங்கே.
ஆ சரி சரியா. இப்போ என்ன அந்த டிராக்டரில் ஏற்றி கொண்டு போகிறாங்களா முதல்ல வருங்களா?
கவனம் போகிறோம்.
கேட்டு பாருங்க டிராக்டரில். ரைட் ரைட் எடுக்க போயினோம். ரைட் ஐயாவை வந்து அடுத்த முறை எடுக்க போயினோம். பாருங்க எப்படி போகுதுண்டு பாருங்க. டிராக்டரே ஒரு சைட்டுக்கு அள்ளி கொண்டு போகுது. சரி, சித்தி விநாயகர் ஆலயம் மூங்கிலாறுன்னு போட்டுங்க பாருங்க. இந்த இடத்துல தான் இப்போ வெள்ளம் பாஞ்சோன்னு இருக்குது. இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் தற்போது இந்த இதில் வெள்ளம் பாயிற இடத்துக்கு வந்து அந்த இங்கே இருக்கிற அதாவது அந்த மூங்கிலாறு பிரதேசத்தில் இருக்கிற அதாவது இளைஞர்கள் வந்து சேர்ந்து தான் இந்த டிராக்டரில் வந்து ஏற்றி கொடுத்து கொண்டிருக்கேன் நினைக்கிறேன். அதாவது ரோட்டில் வர மக்கள் வந்து நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டு கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது உண்மையிலேயே. இங்கே வர தண்ணி அவ்வளோ இப்போ காட்டுக்குள்ளே காட்டில் இருந்து வர தண்ணி தான் இங்கே வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் இப்போ உடையார்கட்டு குளமும் நிரம்புறதுக்குரிய சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி ஒரு ஓட்டத்தை பார்த்தா உடையார்கட்டு குளமும் நிரம்புறதுக்கு சான்ஸ் இருக்குது. பயங்கரமாக அடிக்க ஓடுது வெள்ளம். இப்போ அந்த தாளமுக்கம் தானே எல்லா இடமும் தாளமுக்கம். அப்போ மட்டக்களப்புலேருந்து திருகோணமலை, திருகோணமலை இந்த முல்லைத்தீவை கடந்து தான் இந்த தாளமுக்கம் வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டான். அப்போ நானும் இதில் வந்து மாட்டுப்பட்டு போனால் ஒரு இடம் போயிடலாம் போச்சுது. அப்போ நேற்று மாவினாரை முடிச்சுட்டு யாழ்ப்பாணம் போகணும் வலிக்கிட்ட நேரம் தான் நானும் மாட்டுப்பட்டு நிற்கிறேன் வலிக்கிற இல்லாமல். நிறைய மக்களும் இதே மாதிரி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படி தண்ணி ஓடுதுன்னு பாருங்களேன்.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஐயப்பன் சுவாமிகளை பாருங்க, வெள்ளத்துக்கால தள்ளி கொண்டு வரீனம். என்ன அங்கால போயிடாதா? ஆ
ஆனா மோட்டாக்கு ஒரு மாதிரி நின்று பிடிச்சிட்டோம். இனி போனீங்க போனா சீக்கிரம் டெக்டர் டெக்டர் இருக்கும்.
பாருங்க எப்படி கொண்டு வரீங்க வாகனத்தை தள்ளி கொண்டு வரீங்கம்மா. ஆடியே வருது பாருங்க, ரோடு ஆடியே கண்காணிச்சு கொண்டு வரீங்கம்மா, இல்லாட்டி சும்மா வரீங்கம்மா தெரியல.
ஆட்டியாக்காரர் என்ன பார்க்க வந்தது? ரோட்டை பாய்ச்சி போடும், ரோட்டை பாய்ச்சி போட என்ன பார்க்க வந்தது?
எது அதான் அதான் வேற வேற தண்ணி கூடிக்கொண்டே இருக்குதுங்க. இங்கே இதில் கூடுது இப்போ பாருங்க தண்ணி. இங்கே இதில் வந்து நோமலாக பாஞ்சோன்னது இப்போ இன்னும் கூடுது. ஏன்னா காட்டுக்குள்ளே பெய்த மழை கூட அங்கே பாருங்க, காட்டு பக்கமும் நல்ல மழை பெய்து நிற்குது. காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க, அங்கால பக்கம் ஃபுல்லாகவே மழை பெய்து கொண்டு இருக்குங்க. அந்த மரங்கள்லாம் பாருங்க, ஒன்றும் தெரியல, புகை மண்டலமாக இருக்கு பாருங்க. உரைக்க கொண்டு இருக்கிறேன். எல்லாம் பெரும் வேலை பாருங்க, பான் பட்டியோட வந்திருக்கிறேன். மோட்டர் சைக்கிள் இறங்குது பார்த்தீங்களா? இன்னொரு விடயம் இருக்குது, இப்போ கரண்டும் இல்லை, அதாவது டயலாக் அந்த இது நெட்ஒர்க்கும் வேலை செய்யலை. அப்படி ஒரு பிரச்சனையும் தற்போது இருக்குது. இப்போ பாருங்க, இந்த ஆட்டோ ஏற்ற போயின மாமா பாருங்க, எத்தனை பேர் சேர்ந்து தூக்க போயினோன்னு பாருங்க ஆட்டோவை. பாருங்க, தூக்கிட்டாங்களா ஆட்டோவை. ரைட், ஏற்றிட்டாங்க பார்த்தீங்களா ஆட்டோவை வெற்றிகரமாக. பார்த்தீங்களா எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க.
பாருங்க மழையை. இங்கே பார்த்தீங்களா எப்படி வெள்ளத்தை பாருங்க. இந்த டிராக்டரில் நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க வெள்ளத்தை உங்களை காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க.
ஆட்டோ ஏத்துங்க.
இதுதான் கோயிலடி. பாருங்க கோயிலடி எப்படி இருக்குதாண்டு. ஃபுல்லாகவே வெள்ளம் பாஞ்சோன் இருக்கு பாருங்க. இங்கே ரெண்டு சைட்டாலையும் வெள்ளம் பாயுது. இங்கே பாருங்க, இதான் அந்த மூங்கிலாறு இடம். அவங்கள எப்படி பாயுதானே கடவுளை, குளம் மாதிரி தான் இருக்குதா? உடையார்கட்டு குளம் இங்கே வந்துட்டு போல இருக்கு. பெருக்கெடுத்து குளம் பெருக்கெடுத்து இருக்கு. வேணா என்ன நிறைஞ்சிட்டேனா?
ஓப்பன் பண்ணிட்டாங்க. மாலையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்க.
நீங்க இந்த இடம் தானா? இந்த இடம் தானா? இங்க பாருங்க எத்தனை பேர் நிற்கிறோம் முடிஞ்சாலும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர் வரும் வேணா, அறுநூறு மீட்டர் வரும் வேணா.
கவரெல்லாம் கலாட்டி கையில எடுத்துட்டாங்க. மகா நல்லா இடம் முன்னுக்கு.
இதில் பாருங்க உடையார்காட்டு போட்டு இருக்குது. இவ்விடத்தை தான் இந்த இடைக்குல தான் இதையும் அந்த பிள்ளையார் கோயில் அடிக்கையில் இருக்க பாலத்துக்கு இடையில தான் வந்து வெள்ளம் பாஞ்சோன் இருக்குது. வயலெல்லாம் பாருங்க ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக ஃபுல்லாக மேவி பாயுது தண்ணி. தண்ணி லைட்டாக குறைஞ்ச போல இருக்குது, ஆனால் அப்படியே தெரியல பாருங்க. அப்படியே ஃபுல்லாக இது போன முறைக்கு முதல் மாவீர தினத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாவீர தினத்துக்கு வந்து இதில் வந்து இடுப்பளவுக்கு தண்ணி பாஞ்சது. இந்த முறை மாவீர தினம் முடிஞ்சது பிறகு தண்ணி பாயிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க முன்னுக்கு எப்படி தண்ணி பாஞ்சோன் இருக்காண்டு.
நான் வந்த டிராக்டர் வந்து திருப்பி வந்து ஏத்தினம். இதுல பாருங்க, ஆட்டோ ஒன்று ஏற்றி கொண்டு போயினோம். சரியா அண்ணா? இந்த மோட்டர் சைக்கிள் லைட்டா பிடிச்சா சரியா? ஸ்டாண்ட்ல விடுங்க. ரைட், பிடிச்சா நிற்கிறேன். ஸ்லோவா போனா சரி, ஸ்லோவா போங்க. பாருங்க வெள்ளத்தை இந்தால
புடிங்கடாப்பா, உருட்டி விட்டு புடி. ஏர்ல ஓட்டு வியக்க பிரேக்கப் அமத்தன.
பாருங்க, பின்னால பாருங்க, வெள்ளத்தை பாருங்க. முன்ன
டேய் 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 கொஞ்சம் ஸ்லோவா போ.
பின்னுக்கு அதுல ஒரு பாருங்க வெள்ளத்தை பாருங்க, என்ன வெள்ளம் இருக்குது. அதுதான் கொஞ்சம் கூடவா இருக்குது. இப்ப கொஞ்சம் அந்த கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கேன்னா லைட்டா குறைஞ்சிட்டு. இதான் அந்த மூங்கில் ஆறுன்ற இடம் பாருங்க. போன் விழுந்தா அவ்வளவுதான். அதான் அதான் நிறைய மக்கள் வந்து பார்க்கறதுக்கும் வந்து நிற்கிறேன். உள்ளூர் மக்கள் அவைகள வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டுது.
பாருங்க, டிராக்டர்கள் தான் இப்போ எல்லாம் மோட்டர் சைக்கிளில் ஏற்றி நிற்கிது. நான் வந்து யாழ்ப்பாணம் படிக்கிறேன். இடையில வந்து உடையர்காட்டில் மழை உள்ள வெள்ளம் பாஞ்சு வரும். இப்போ வந்து கைப்பான சந்தியில் நிற்கிறேன். மாணிக்க பிள்ளையார் கோயில் கொண்ட இடத்துல வந்து தற்போது வந்து வெள்ளம் பாஞ்சு இருக்குது. அதே உங்களுக்கு நான் பாருங்க எப்படி தள்ளி கொண்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் நானும் போகணும், அப்படி போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். ஃபுல்லாகவே தண்ணி கூட பாயுது இதால். இங்கே நிறைய சின்னாங்கள விளையாடினா அங்கால அங்காலையும் மக்கள் நிற்கணும் பாருங்க, காட்டுறேன். இதை பாருங்க, அங்காலையும் நிற்கணும் கனவு. இதானே அதில் மாணிக்க பிள்ளையார் கோயில் இருக்கு பாருங்க. இதில் மாணிக்க பிள்ளையார் கோயில் அடியில் இதுதான் பாஞ்சோறு, அந்த ஒரு உறக்கத்தெல்லாம் பாஞ்சோறு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஐயா வந்து இழுத்து கொண்டு வருது. மாணிக்க பிள்ளையார் கோயில் அடியில் வெள்ளம் பாஞ்சு இருக்கு. இதை கடந்து தான் நானும் போகணும் அங்கே யாழ்ப்பாணம். பார்ப்போம் எப்படி போகிறோன்னு தெரியல. மாணிக்க பிள்ளையார் கோயில் அடியிலேருந்து மற்ற பக்கம் வந்துட்டேன். உண்மையிலே வந்து பயங்கர கஷ்டப்பட்டு வந்துட்டேன். இடையில வந்து இராணுவத்தை நிற்கிறேன், அதையும் காட்டுறேன் பாருங்க. இராணுவத்தினர் வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதோட இளைஞர்கள் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, இராணுவத்தினர் ஃபுல்லாக நிற்கணும், அங்காலையும் நிற்கணும். பாருங்க, இதில் வந்து அந்த இல்லை பாருங்க, வீட்டு தண்ணி டேங்க் வந்து இந்த வீடு ஃபுல்லாகவே தண்ணி பாயுது பாருங்க. இங்கே எவ்வளோ தண்ணி பாருங்க, இடுப்பு மட்டும் தண்ணி நிற்கிது. அவையில் வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த தண்ணி டேங்கை பாருங்க, உங்க தண்ணி டேங்கை மேலால மிதக்குது பார்த்தீங்களா, மிதக்குது. இதில் வந்து ஒரு இராணுவத்தினர் தான் வந்து இந்த ஐயப்பன் சாமியை வந்து கூட்டிக் கொண்டு வர. இதில் பாருங்க, இதில் இருக்க கடையெல்லாம் பாருங்க, இங்கே கடை ஃபுல்லாக தண்ணி இதுக்குள்ள பாருங்க. எவ்வளோ கஷ்டப்படுங்க அந்த மக்கள். அங்காலையும் நிற்கிறோம் பாருங்க, அங்காளத்துலையும் அங்காலையும் வந்து இராணுவத்தை நிற்கிறோம். அங்கால நிறைய மக்கள் நிற்கிறோம் பாருங்க. ஓ சரி சரி. இதில் வந்து இராணுவத்தை தற்போது வந்திருக்கிறோம். அதாவது இந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலில் வந்து இராணுவத்தை நிற்கிறோம். உடையார்கட்டுல அந்த மூங்கிலாறு பகுதியிலையும் வந்து வெள்ளம் பாஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்கு வந்து இளைஞர்கள் வந்து டிராக்டரில் வந்து மோட்டர்களை ஏற்றி வந்து கொண்டு போய் கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணா ஓடி போகல அதானே அண்ணா, ஓடி போகல, ஓடி போகல, உருட்டி கொண்டு போங்க.
ஐயா எங்கே போக போகிறீங்க? போகலாம், அது திரும்பி வாங்க. வேற என்ன உறவுகளை இத்துடன் நான் காணொலியை நிறைவு செய்கின்றேன். உண்மையிலே வந்து இந்த பெய்த அந்த அடித்த அந்த புயல் காரணமாக வந்து நிறைய இடங்கள் வந்து மரங்கள் எல்லாம் முறிஞ்சு சேதமாக இருக்க நிலையில வந்து ரோட்டுகளும் வந்து வெள்ளம் பாஞ்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இத்துடன் நான் காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.